Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. ஸோ அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. ஸோ இது கீழே வந்து மொத்தம் டுவெல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழுள்ளவற்றில் எது இது எவை புதைப்படிவ எரிபொருட்கள்? என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா தார், கரி, பெட்ரோலியம். இதில் வந்து கரியும் பெட்ரோலியமும் வந்து புதைப்படிவ எரிபொருட்கள். ஸோ இப்போ ஆன்சர் வந்து டூ மற்றும் த்ரீ. ஸோ அது வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது, டூ மற்றும் த்ரீ. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். கீழுள்ளவற்றில் எது இது எவை புதைப்படிவ எரிபொருட்கள்? இதில் வந்து கரியும் பெட்ரோலியமும். ஸோ ஆன்சர் வந்து டூ அண்ட் டூ, ரெண்டு மற்றும் மூன்று. ஓகே, சிங்கிற ஆப்ஷனில் இருக்க ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கழிவுகளை மேலாண்மை செய்வதற்காக கீழுள்ளவற்றில் எவற்றினை நீவீர் பயன்படுத்துவீர்? இந்த த்ரீ ஆப்ஷன்ஸும் உண்டு. அதாவது கழிவுகள் உருவாகும் அளவை குறைத்தல், கழிவுகளை மறுபயன்பாட்டு முறையில் பயன்படுத்துதல், கழிவுகளை மறுசுழற்சி செய்தல். இது எல்லாமே உண்டு. அதனால் ஆன்சர் வந்து மேல் மேலே உள்ளவை அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கழிவுகளை மேலாண்மை செய்வதற்காக கீழுள்ளவற்றில் எவற்றினை நீவீர் பயன்படுத்துவீர்? இந்த த்ரீ ஆப்ஷன்ஸும் உண்டு. ஆன்சர் வந்து மேலே உள்ளவை அனைத்தும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் என்னெல்லாம் உண்டுன்னா carbon monoxide, sulphur dioxide, nitrogen ஆக்சைடுகள். இந்த மூணுமே உண்டு. ஓகே, இப்போ ஆன்சர் வந்து ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று. Carbon monoxide, sulphur dioxide, nitrogen ஆக்சைடுகள் இந்த மூணுமே உண்டு. ஸோ அது வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. இதான் வந்து ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் carbon monoxide, sulphur dioxide, nitrogen ஆக்சைடுகள். ஆன்சர் வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது, ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது. மண்ணரிப்பை தடுக்க பயன்படுது என்ன ஆன்சர்னா காடுகள், மரம் வளர்ப்பு. மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது காடுகள், மரம் வளர்ப்பு. ஆங்கிற ஆப்ஷனில் இருக்க ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் சிலந்து எதுனா மரங்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மரங்கள். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், கீழுள்ளவற்றில் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம்? அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடம். கீழுள்ளவற்றில் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம் எது? அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடம். ஸோ அதான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், கீழுள்ளவற்றில் திர் தீர்ந்து போகாத வளம் சிலது வளங்கள் எதுனா காற்றாற்றல். கீழுள்ளவற்றில் தீர்ந்து போகாத வளம் எதுனா காற்றாற்றல், காற்று ஆற்றல். ஓகே, நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் சிலது மூலங்கள் எதுனா மரக்கட்டைகள் மற்றும் விலங்குகளின் கழிவு. கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் இது மூலங்கள் எதுன்னு சொல்லுவோம்னா மரக்கட்டைகள் மற்றும் விலங்குகளின் கழிவு. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது. பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது பூமி வெப்பமாதல். பூமி வெப்பமாதல் தான் என்ன சொல்லுவோம்னா பசுமை இல்ல விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது பூமி வெப்பமாதல். நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின், மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் எது? காற்றாற்றல். மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் எது? காற்றாற்றல். நெக்ஸ்ட் லெவன்த் கொஸ்டின், புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு. இது எல்லா இதுவுமே உண்டு. கடல் மட்டம் உயர்தல், பனிப்பாறைகள் உருகுதல், தீவு கூட்டங்கள் மூழ்குதல், இது எல்லாமே உண்டு. ஸோ அதனால் ஆப்ஷன் என்ன இது மார்க் பண்ணணும்னா மேலே கூறிய அனைத்தும் ஈங்கிற ஆப்ஷன் மார்க் பண்ணணும். புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு இந்த த்ரீ ஆப்ஷன் உண்டு. அதனால் ஆன்சர் வந்து மேலே கூறிய அனைத்தும். ஓகே, நெக்ஸ்ட் டுவெல்த் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் காற்றாற்றல் குறித்த தவறான கூற்று எது? ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது ஆன்சர். காற்றாலையின் இறக்கைகள் மின் மோட்டார் மூலம் இயக்கப்படுகின்றன. இதான் வந்து இந்த நாலு கூற்றுலையும் காற்றாற்றல் குறித்த தவறான கூற்று. ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள டுவெல் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள கூற்றும் காரணமும் அது கீழே கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் உள்ள அந்த ஒவ்வொரு லெசன்ஸ், யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டுவெண்ட்டி டூக்குள்ள எல்லா லெசன்ஸ்குள்ள ஒன் வேர்ட்ஸ் மற்றும் கொஸ்டின் ஆன்சர்ஸ் இது எல்லாமே மார்க் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் பார்த்து நீங்களும் மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. நல்லா படித்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். All the best. Thank you.